பாண்டிச்சேரியில் வீடுகள், மனைகள் விற்பனைக்கு உள்ளது. உங்களின் வீடு, மனை விற்பனை பற்றிய விளம்பரங்களை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும். 8825504619. கட்டணம் இல்லா விளம்பரம். 40க்கு 41 அளவுள்ள மனை, மேற்கு பார்த்த மனை, முருங்கப்பாக்கம் மகாலட்சுமி நகர், ஒரு சதுர அடி 2000, விலை பேசலாம். கொம்பாக்கம் அய்யனார் கோவில் அருகில் 20க்கு 70 அளவுள்ள மனை, தெற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 1500. வேல்ராம்பேட் ஏரிக்கரை அருகில் உள்ள சப்தகிரி லேஅவுட்டில் 20க்கு 60 அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுர அடி 3000. அரியாங்குப்பம் சின்னவீராம்பட்டினம் பீச் ஆற்று அருகில் 50க்கு 110 அளவுள்ள இடம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 1500. அரியாங்குப்பம் பெரிய வீராம்பட்டினம் டு சின்ன வீராம்பட்டினம் போகும் சாலையில் 70க்கு 205 அளவுள்ள இடம் விற்பனைக்கு உள்ளது. ரோடு பேஸில் உள்ளது. ஒரு சதுரடி 950. முருங்கப்பாக்கம் மகாலட்சுமி நகர் 20க்கு 60 அளவுள்ள வடக்கு பார்த்த மனை, ஒரு சதுரடி 2400. முருங்கப்பாக்கம் மகாலட்சுமி நகர் 40க்கு 60 அளவுள்ள மனை, வடக்கு பார்த்தது, ஒரு சதுரடி 2100. புதிய வீடு விற்பனைக்கு, வடக்கு பார்த்தது, 20க்கு 50 அளவுள்ளது. இடம் விஐபி நகர், வில்லியனூர், மணவெளி. 56 லட்சம். திருக்காஞ்சி சப்தகிரியில் மனை ஒன்று விற்பனைக்கு உள்ளது. 20க்கு 50 அளவுள்ள மனை, தெருக்குத்து மனை, ஒரு சதுரடி 1100. புத்துப்பட்டு நெசல் ரோடு அருகே 64 சென்ட் இடம், இபி வசதி மற்றும் போர் வசதியுடன் கூடிய ஃபார்ம் ஹவுஸ் கட்ட ஏற்ற இடம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சென்டின் விலை 60,000 ரூபாய் மட்டும். வேல்ராம்பட்டு சாரதா கங்காதரன் காலேஜ் எதிரில் ஸ்ரீ சப்தகிரி கோல்டன் சிட்டி நகரில் மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 2700, பேசலாம். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் ரோடு மணிபார் அருகில் கணபதி நகரில் 30க்கு 60 வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 3800.
புதுச்சேரி பாகூர் சேலியம்பேடு மெயின் ரோட்டில் உள்ள கோகுலம் நகர் லே-அவுட்டில் 10 பிளாட் விற்பனைக்கு உள்ளது. 10,000 சதுரடி உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 700. முத்துப்பிள்ளைப்பாளையம் ஆனந்தம் நகர் பின்புறம் உள்ள லே-அவுட்டில் பிளாட் நம்பர் 28 30க்கு 60 அளவுள்ள மேற்கு பார்த்த கார்னர் மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுர அடி 3500. தேங்காய்த்திட்டு புதிய RTO Vidya Bhavan பள்ளி அருகில் பிளாட் விற்பனைக்கு உள்ளது. தவளக்குப்பம் ஆனந்தம் நகர் திருமண மண்டபம் பின் சைடு பிளாட் நம்பர் 25 வடக்கு பார்த்த மனை ஒரு சதுரடியின் விலை 1250. கொம்பாக்கம் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ரோடு பேஸுக்கு மிக அருகில் 30க்கு 60 அளவுள்ள தரைத்தளம் முதல் தளம் முழுவதும் வீடு கட்டப்பட்டுள்ளது. 70 விழுக்காடு லோன் வசதி உண்டு. 3 ஆண்டு வீடு வடக்கு பார்த்த மனை. விலை 1,25,00,000. கொம்பாக்கம் ஆனந்தம் நகரில் 30க்கு 35 அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 1550. Arulmurugan Royal City, Pillaiyarkuppam village, Bahour taluka, plot number 20, ஒரு சதுரடி 1500. Nellithope convent street east facing 1335 square feet இடம் விற்பனைக்கு உள்ளது. பெருமாள் கார்டன் சேத்தநத்தம் 73, 74 மனை தெற்கு மேற்கு பார்த்த காலி மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு மனையின் விலை 8 லட்சம். முத்துப்பிள்ளைப்பாளையம் சப்தகிரி நகரில் 30க்கு 60 அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 2600. வடக்கு பார்த்த மனை. கோரிமேடு பைபாஸ் ரோட்டிலிருந்து 300 மீட்டர் தமிழ்நாடு பட்டானூர் 20க்கு 31 வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. விலை 15 லட்சம். புதிய வீடு விற்பனைக்கு VIP நகர் வில்லியனூர் மணவெளி 20க்கு 50 அளவுள்ளது. பூர்ணாங்குப்பம் பாலாஜி நகரில் 20க்கு 60 அளவுள்ள வடக்கு மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 1850. 20க்கு 60 அளவுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. திரிவேணி நகர் ஒதியம்பேட்டு வில்லியனூர்.
கொம்பாக்கம் அமலோபவன் பள்ளி எதிரில் புதிய வீடு வடக்கு பார்த்தது. விலை 60 லட்சம். வில்லியனூர் உருவையாறு கணபதி நகர் 1150 சதுரடி. ஒரு சதுரடியின் விலை 2400. கொம்பாக்கம் மெயின் ரோட்டிலிருந்து 50 மீட்டர் தொலைவில் வடக்கு பார்த்த இடம் 52க்கு 60 உள்ளது. 30க்கு 60 கீழ்த்தளம் மேல்தளம் வீடு உள்ளது. மீதி உள்ள மனை 22க்கு 60 லோன் வசதி உண்டு. 3 வருட வீடு. தர்மாபுரியில் 17க்கு 40 680 சதுரடி 6 வருட தெற்கு பார்த்த வீடு. கீழ்த்தளம் மற்றும் முதல் தளம். விலை 49 லட்சம். வங்கியில் கடன் உள்ளது. வில்லியனூர் குறிஞ்சி கார்டனில் மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1350 ஃபைனல். வில்லியனூர் மணவெளி ஒதியம்பட்டில் கிருஷ்ணா நகரில் மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1750 ஃபைனல். புதிய வீடு சவுத் ஃபேஸிங் 1200 square feet NSC Bose Nagar Moolakkulam 77 லட்சம். வில்லியனூர் பாண்டியன் நகரில் சிவவேலன் நகர் 24க்கு 50 தெற்கு திசை மனை விற்பனைக்கு உள்ளது. சதுரடி 1400. புதுச்சேரி நயினார் மண்டபம் வள்ளலார் நகரில் 20க்கு 75 தெற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. விலை 3700. காவேரி நகர் 1600 square feet ground floor plus ஒரு மாடி இருக்குது. கார்னர் ஹவுஸ் விற்பனைக்கு உள்ளது. விலை 1.5 க்ரோர்ஸ். கொம்பாக்கம் துர்கா நகர் தெற்கு பார்த்த மனை 20க்கு 60 அளவுள்ள மனை ஒரு சதுரடியின் விலை 1350. திருமலை தாயார் நகர் எக்ஸ்டென்ஷன் வேர்னோஸ் நகர் விலை 4200. கொம்பாக்கம் வடக்கு பார்த்த மனை 30க்கு 100 அளவுள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1600. அரியாங்குப்பம் சாமிக்கண்ணு மண்டபம் ஆப்போசிட் பெட்ரோல் பங்க் பேக் சைடில் 20க்கு 56 மேற்கு வடக்கு கார்னர் மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 2300 ஃபைனல் விலை. தட்டாஞ்சாவடி டிவி டவர் பக்கத்தில் காந்தி வீதி 20க்கு 60 வடக்கு பார்த்த மனை ஒரு சதுரடி 2200. ரெட்டியார்பாளையம் வீடு விற்பனைக்கு உள்ளது. 87,50,000 1790 square feet.
தமிழரசி நகர், கணுவாப்பேட்டை, வில்லியனூரில் மனை விற்பனைக்கு உள்ளது. Mullai Nagar, Korkadu east facing plot சேலில் இருக்குது. ஸ்காலர் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் 24க்கு 80 அளவுள்ள மனை. ஒரு சதுரடியின் விலை 1250. காலாப்பட்டு அருகே 40க்கு 60 மனை விற்பனைக்கு உள்ளது. ஈசிஆர் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் மனை விற்பனைக்கு உள்ளது. இரண்டு பக்கம் ரோடு உள்ள மனை, வடக்கு தெற்கு, விலை 2400. பெரம்பையில் பெருமாள் கோவில் எதிரில் 15,500 சதுரடி காலி மனை விற்பனைக்கு உள்ளது. விலை 1100. மதகடிப்பட்டு சந்தை அருகில் 36,000 சதுரடி அளவுள்ள காலி இடம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி 1300. Behind Venkateswara college, Apoorva garden, plot number 32 53, விலை 550 ஒரு சதுரடியின் விலை. புதுச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவமனை பக்கத்தில் வடக்கு பார்த்தது 20க்கு 60 மூன்று மனைகள் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 700. புதுச்சேரி மூலக்குளம் திருநகர் விரிவு 60க்கு 60, 30க்கு 60, 40க்கு 60 காலி மனைகள் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 3900. வில்லியனூர் மாதா கோவில் அருகில் லூர்து நகர் விரிவு மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1700. கிருமாம்பாக்கம் கடல் அருகில் பிபிஏ அப்ரூவ்டு உண்டு. ஒரு சதுரடியின் விலை 750. மனையின் அளவு 20க்கு 60, 11 மனைகள் தற்போது உள்ளது. 24க்கு 40 அளவுள்ள மனை ஒரு சதுரடியின் விலை 2200. இடம் பாண்டிச்சேரி தேங்காய்த்திட்டில். 20க்கு 50 அளவுள்ள மூன்று மனைகள் விற்பனைக்கு உள்ளது. பாண்டிச்சேரி கரியமாணிக்கம். ஒரு சதுரடியின் விலை 450. 20க்கு 60 அளவுள்ள மூன்று மனைகள் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1500. இடம் பாண்டிச்சேரி கோரிமேடு பக்கத்தில் சங்கமித்ரா மண்டபம், லாஸ்பேட்டை ரோடில் தமிழ்நாடு இடம் விற்பனைக்கு உள்ளது. 20க்கு 50 அளவுள்ள புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. கோரிமேடு அருகில், விலை 55 லட்சம்.
மனை விற்பனைக்கு உள்ளது. பத்துக்கண்ணு அருகில், லக்ஷ்மி நாராயணா மருத்துவமனை அருகில். இடம் ஊசுட்டேரி பூச்சியம்மாள் கார்டன், லக்ஷ்மி நாராயணா மருத்துவமனை அருகில். 6500 சதுரடி விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1200. தவளக்குப்பம் பச்சைவாழி அம்மன் கல்யாண மண்டபம் பின்னால் வெங்கடேஸ்வரா நகர் விரிவு 2இல் பிளாட் நம்பர் 162. சுற்றிலும் வீடுகளுக்கு அருகில் 20க்கு 50 அளவுள்ள வடக்கு பார்த்த பிளாட் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடியின் விலை 1100. நன்றி.